திருச்சிற்றம்பலம். கலிதோஷம் நீங்க எந்தெந்த கோயில்களுக்கு செல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். பஞ்ச ஆரண்ய தலங்கள். அதுவும் ஒரே நாளில் பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களை தரிசிக்க வேண்டும். அவ்வாறு தரிசிப்பதன் மூலம் நமது கலிதோஷம் நீங்க பெறும் என்பது ஆன்றோர் வாக்கு. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பஞ்ச ஆரண்ய தலங்கள் என்று 5 தலங்கள் உண்டு. இவ்வைந்துமே காவிரியின் கிழக்கு கரையில் அமைந்திருப்பதுடன் ஒரே நாளில் விடியற்காலையில் புறப்பட்டு ஐந்தாவது கோயிலை அர்த்தஜாம பூஜையின் போது வந்து வணங்கி முடித்து கொள்ளும்படியாக அருகருகே அமைந்தவையாகும் இந்த பஞ்ச ஆரண்ய தலங்கள். இந்த பஞ்ச ஆரண்ய தலங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். எவ்வாறு தரிசிக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் திருக்கருகாவூர். கர்ப்பபுரீஸ்வரர், முல்லைவனநாதர், மாதவி வனேஸ்வரர் ஆகிய பெயர்களிலும் இறைவனும் கர்ப்பரக்ஷாம்பிகை, கருக்காத்த நாயகி என்னும் பெயர்களில் அம்பிகையும் ஒரு சேர அருள் புரியும் தலம் திருக்கருகாவூர். தல விநாயகர் கற்பக விநாயகர். தலமரம் முல்லை. ஸ்ரீ ஷீரகுண்டம், பிரம்ம தீர்த்தம் இரண்டும் தல தீர்த்தங்கள். பிரம்மன், கௌதமர், சந்திரன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இது. ஊர்த்தவ மகரிஷியின் சாபத்தால் நித்துவரின் மனைவி வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவம் பார்த்து அவள் கருவை காத்ததால் கருகாவூர் என்ற பெயர் பெற்றது. முல்லைவனம், மாதவிவனம், கர்ப்பபுரி என்பன இத்தலத்தின் வேறு பெயர்கள். கருச்சிதைவு குறை பிரசவம் ஏற்படுவதே இல்லை. பிரசவகால வேதனையும் மிகுதியாவது இல்லை. கருவை தருவதும் அதை காப்பதுமாகிய அருள் வழங்குபவளாக அம்பாள் திகழ்கிறாள். காவிரியின் தென்கரையிலுள்ள பஞ்ச ஆரண்யங்களுள் முதலாவது திருக்கோயில் திருக்கருகாவூர். திருக்கருகாவூரில் காலை உஷத்கால பூஜையை பார்க்க வேண்டும். அதாவது காலை 5:30 மணியிலிருந்து 6 மணி வரை நடக்கும். இந்த கோவிலில் ரத வடிவிலான சபா மண்டபமும் அதில் நித்துவ முனிவர் பூஜித்த சிவலிங்கமும் உள்ளது. மூலவர் சுயம்பு மூர்த்தி, மேற்புறம் பிருதிவி பாகம் புற்று மண்ணால் ஆகியது. சுவாமி திருமேனியில் முல்லைக்கொடி சுற்றிய வடு இன்னமும் உள்ளது. இங்குள்ள நந்தி உளிபடாத விடங்கமூர்த்தம் என்பர். இந்த ஆவூர் மெலட்டூர் வழியாக தஞ்சாவூர் செல்லும் சாலையில் உள்ளது இந்த கோவில். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்தும் கும்பகோணத்திலிருந்தும் பேருந்துகள் உள்ளன. இரண்டாவதாக நாம் தரிசிக்க வேண்டிய தலம் திரு அவளிவநல்லூர். நாளைய பதிவில் இந்த தலத்தை நாம் சென்று தரிசிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.